அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்க போவது நாம் விரும்பியவர்களை வசியம் செய்யக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த சண்முக சடாசர வசிய பிரயோக முறையினை பார்க்க போகிறோம். இந்த சண்முக சடாசர வசிய முறையின் மூலம் யாரை வசியம் செய்ய விரும்புகிறீர்களோ அவர்களை வசியம் செய்யலாம். ஆண் வசியம், பெண் வசியம் மற்றும் நமக்கு தொல்லை தரும் எதிரிகளையும் கூட வசியம் செய்யலாம். இந்த சண்முக சடாசர வசிய முறையினை மேற்கொள்வதற்கு முதலில் சுவாதி நட்சத்திரம், சஷ்டி திதி, சிம்ம லக்கணத்துடன் கூடிய ஒரு ஞாயிற்றுக்கிழமையன்று இந்த சண்முக சடாசர வசிய எந்திரத்தை படத்தில் காட்டியபடி ஒரு வில்வ பலகையிலோ அல்லது செப்பு தகட்டிலோ வரைந்து கொள்ளுங்கள். பிறகு எந்திரத்திற்கு அபிஷேகம் செய்து மஞ்சள் குங்குமம் வைத்து ஒரு பீடத்தில் கலசம் வைத்து எந்திரத்தை பிரதிஷ்டை செய்து மல்லிகை பூமாலை சாற்றி நைவேத்தியம் படைத்து தீபதூபம் காட்டி பத்மாசனத்தில் கிழக்கு முகமாக அமர்ந்து கொண்டு மனதை பூரணத்தில் நிறுத்தி பின்வரும் மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். மந்திரம்: ஓம் ரீங் சங் சரவணபவ வசி வசி. மிகவும் சக்தி வாய்ந்த இந்த சண்முக சடாசர வசிய மந்திரத்தை ஆயிரத்தி எட்டு ஒரு வீதம் நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து ஜபித்து வந்தால் எந்திரம் சித்தியாகும். அதன் பிறகு நீங்கள் விரும்பும் நபர் யாராக இருந்தாலும் வசியம் செய்யலாம். நன்றி, வணக்கம்.